You can now make online payments to Sino Foundation Limited via GovPay.
தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தினூடாக மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பள உயர்வினை அறிவித்திருக்கின்றார்கள். பெருந்தோட்ட கம்பெனிகள் மூலமாக அடிப்படை சம்பளத்தினை இருநூறு ரூபாக உயர்த்துவதற்கும் அரசாங்கத்தின் மூலமாக இருநூறு ரூபா வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளது. உண்மையிலே இது வரவேற்கக்கூடிய விடயம். பிரதி சபாநாயகர்களே, பெருந்தோட்ட மக்களுக்கு அரசாங்கத்தினூடாக சம்பள உயர்வினை வழங்க நல்லாட்சி அரசாங்கத்தில் முயற்சிகள் எடுத்தோம். ஆனால் அது கைகூடவில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் இருநூறுவாவினை வழங்க முன்வந்திருக்கின்றது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் சிறந்த விடயமாகும். அது ஊக்குவிப்பு தொகை இல்லாமல் அடிப்படை சம்பளமாக இருந்தால் மக்கள் உங்களை கொண்டாடிப்பார்கள். ஒரு நாளைக்கு இரநூறுவா என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டு மட்டுமா தொடர்ச்சியாக இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்படுகின்றது என்று தெளிவுபடுத்த வேண்டும். மலைய மக்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கு இந்த அரசாங்கம் நல்ல திட்டங்களை கொண்டு வந்தால் அந்த திட்டங்களுக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவினை வழங்குவோம். ஆனால் மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு தொடர்ச்சியாக அரசாங்கம் உதவியோடு சம்பள உயர்வினை வழங்குவது சாத்தியமா என்பதையும் தெளிவுபடுத்த வேண்டும். இந்த நிலை தொடர்ந்தால் இன்னும் குறிப்பிட்ட காலத்திற்குள் இந்த பெருந்தோட்ட தொழில்துறை முட்டாக அழிந்துவிடும் அபாயம் உள்ளது. எனவே பெருந்தோட்ட துறையினை பாதுகாக்கும் வகையில் மறுசீரமைப்பு செய்வது அவசியமாகும். மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு காணிகளை பிரித்து கொடுத்து அவர்களை சிறு தோட்ட உரிமையாளராக மாற்றுவதே இதற்கான தீர்வாகும். அதனையே நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறோம். இந்த வரவு செலவு திட்டத்தில் nuwaeraliya மாவட்டத்தில் அட்டன் நகரத்தினை அபிவிருத்தி செய்வதற்கு நிதி ஒதுக்கீடு செய்வதாக கூறப்பட்டுள்ளது. நல்லாட்சி காலத்தில் அட்டன் புகையிரத நிலையத்தினை சுட்டி போட்டு போடப்பட்டிருந்த தகர வேலிகளை அகற்றி புதிய கட்டிடம் ஒன்றையும் நிர்மாணித்தோம். ஆனால் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக எங்களுக்கு தொடர்ச்சியாக அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க முடியாமல் போயுள்ளது. அட்டன் நகரம் மா nuwaeraliya மாவட்டத்தில் மிக பிரதான நகரம். இந்த நகரம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டியது கா கட்டாயமானது. முறையான கழிவு அகற்றுதல், பேருந்து நிலையம் அபிவிருத்தி, வடிகால் அமைப்பு, வாகன தரிப்பிடம் என்பன இடம்பெறும் என நம்புகின்றோம். வைத்தியசாலைகளை அபிவிருத்தி செய்வதற்கு தரம் உயர்த்துவதற்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. nuwaeraliya மாவட்டத்தில் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட மக்கள் இரத்த சுத்திகரிப்பு டயாலிசிஸ் என்ப செய்வதற்கு கண்டிக்கு செல்ல வேண்டியுள்ளது. இவர்களின் நிலை கவலையாக இருக்கின்றது. இதற்கான வசதியினை கிளங்கன் வைத்தியசாலையில் ஏற்படுத்தி கொடுத்தால் கிளங்கன் வைத்தியசாலையை செய்து கொள்ள கொள்ள முடியும். nuwaeraliya மாவட்டத்தில் இயங்குகின்ற சில பிரதேச சபைகளுக்கு சில பிரதேச செயலங்களுக்கும் நிரந்தரமான கட்டிடங்கள் இல்லை. அதனை செய்வதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அரசாங்கத்தில் உள்ள மலையக உறுப்பினர்கள் ஏனைய மலையக பிரதிநிதிகளை மன்னிப்பு கேட்க சொல்வதையும் பதவி விலக சொல்வதையுமே வழக்கமாக கொண்டுள்ளது. எங்களுக்கு கிடைத்த ஆட்சி காலத்தில் அதிகமான வேலை திட்டங்களை நாங்கள் மலையக மக்களுக்காக செய்து செய்துள்ளோம். எங்களது ஆட்சி காலத்தில் உருவாக்கிய பிரதேச சபைகள் தான் உங்களுடைய உறுப்பினர்கள் இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். பிரதி சபாநாயகர் அவர்களே, பெருந்தோட்ட பகுதிக்கு சேவை செய்ய முடியாத என்ற முப்பத்தி மூணாவது சரத்தினை திருத்தியன் திருத்தியதன் காரணமாக இன்று எந்த தடையும் இல்லாமல் இவர்களால் பெருந்தோட்ட பகுதிகளுக்கு நிதி ஒதுக்கீடு அபிவிருத்திகளை முன்னெடுக்க முடிகின்றது. எங்களது ஆட்சி காலத்தில் மக்களுக்கான உருவாக்கிய பிரதேச செயலங்கள் தான் உங்களுடைய தேவைக்காக நோவட்டில் இருந்து அட்டனுக்கு மாற்ற முயற்சிக்கின்றீர்கள். நல்லாட்சி காலத்தில் இயற்கை அனர்த்தங்களால் ஏற்பட்ட ஏற்பட்ட போது அவர்களுக்கான தனி வீடுகள் உடனடியாக நிர்மாணிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எரிந்த கூரையினை மீண்டும் திருத்த நாங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. மலைய மக்களுக்கு அபிவிருத்தி பணிகளை முறையாக முன்னெடுப்பதற்கு அதிகார சபையினை உருவாக்கினோம். ஆனால் அந்த அதிகார சபையினை இன்று மூடுவதற்கான அரச நிறுவனங்களில் பட்டியலில் உள்ளது. காபட் பாதைகள் என்பது மலையகத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முதல் முதலாக முன்னெடுப்பது இல்லை. நல்லாட்சி காலத்தில் அதிகமான காபட் பாதைகளை செய்துள்ளோம். இந்த அரசாங்கம் செய்யும் நல்ல திட்டங்களுக்கு எங்களுடைய ஆதரவினை வழங்குவோம். அதேபோல் இந்த அரசாங்கத்தில் அங்க வைக்கின்ற மலையக பிரதி பிரதிகள் பேச்சில் மாத்திரம் அரசியல் செய்யாது அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க வேண்டும். இன்று பாராளுமன்றத்தில் பதவி விலகின்ற விலக கூறுகின்ற மக்கள் பிரதிநிதிகள் தான் உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அமைக்க ஒன்றாக இருந்தார்கள் என்பதே மக்களுக்கு தெரியும். பெருந்தோட்ட மக்களுக்கு சம்பள விடயத்தில் முடிவு எடுப்பது போலவே மலையக மக்களின் நீண்டகால பிரச்சனையாக இருக்கின்ற காணி பிரச்சனை தீர்வு காணும் வகையில் பத்து பேச்சு காணிகளை நடவடிக்கை எடுக்க வேண்டும்.